Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த நபரை இந்த பிரபஞ்சத்தோட உதவியோட அதிவேகமாக ஈர்த்து, அதாவது ஒரே இரவில் ஈர்த்து உங்ககிட்ட மிக எளிமையாக பேச வைக்கக்கூடிய 3 வார்த்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செய்கிறப்போ இந்த பிரபஞ்சத்தோட உதவியோட அந்த பர்சனை எளிமையாக உங்களால் ஈர்க்க முடியும். நம்ம சேனல் நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நைட்டு நீங்கள் எப்போ தூங்குவீங்களோ அந்த டைமில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலான்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி பிளாக் பண்ணிக்கிட்டே போகிறாங்க, சரியாக என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, முன்னாடியெல்லாம் எவ்வளோ நேரம் ஆனாலும் என்கிட்ட மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருந்த நபர் இப்போல்லாம் எனக்கு டைம் இல்லை, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லி உங்களுக்கு கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, மெசேஜை பார்த்தும் உங்களுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, லேட் ரிப்ளை வருது. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாங்க, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண நபர் வந்து இப்போ வந்து என்னை யாரோ மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறாங்க, அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர எனக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒரு பர்சனாகவே அவங்க லைஃப்பில் தெரிய மாட்டேங்கிறேன். இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ நீங்கள் இதை செய்யலாம். உங்களுடைய லவ் வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப ஒன்று சேரணும், அவங்க என்கிட்ட சரியாக பேசணும், எனக்கான டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதுக்கான பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த மெத்தடு மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம் சார்ந்த manifestation என்ன டெக்னிக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய நேர்மையான கோரிக்கைகளுக்காக நீங்கள் வச்சு பண்ணுறப்ப பிரபஞ்சம் உங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கும். தேவையில்லாத ஒரு காரியத்திற்காக பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நடக்கும். ஆனால் அதனுடைய பின் விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. சாப்பிட்டுட்டு உடனே நீங்கள் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. 1 or 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்ருங்க. பெட்டில் படுத்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் பெட்டில் படுக்கிறப்போ ரொம்ப ரிலாக்ஸாக நீங்கள் படுக்கணும். அதாவது உங்களுடைய உடம்பை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்க கூடாது. ஒவ்வொரு உறுப்புகளையும் வந்து தளர்வாக நீங்கள் விட்டுக்கணும். உங்களுடைய கால்களை வந்து பார்த்திங்கன்னா நேரே நீங்கள் வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் காலை வந்து ஒரு காலுக்கு மேலே சேர்த்து வைக்கிறது, கைகளை வந்து சேர்த்து வைக்கிறது, வயிற்று பகுதிக்கு மேலே இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தலைப்பகுதியில் இருந்து உங்களுடைய உள்ளங்கால் பாதம் வரைக்குமே வந்து ஒவ்வொரு உறுப்புகளையும் நீங்கள் உணரணும். முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான எண்ணங்களை வெளியேற்றிட்டு உங்ககிட்ட பாசிட்டிவான எனர்ஜி உள்ளே வர மாதிரி கற்பனை பண்ணணும். உங்களுடைய கால் பாதத்தில் இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். உங்கள் கால் பாதத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுடைய கால், அதுக்கப்புறம் உங்களுடைய துடைப்பகுதி, உங்களுடைய இடுப்பு பகுதி, அதுக்கப்புறமா வயிற்று பகுதி, இந்த மாதிரி கீழே இருந்து மேலே ஒவ்வொரு உறுப்புகளையும் வந்து நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டே வரணும். இந்த மாதிரி கவனம் செலுத்துகிறப்போ பிளாக் கலர் எனர்ஜியை வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. சரியா? அது அப்படியே உங்கள் உடம்புல இருந்து மேலே வருது. உப்பு பகுதி, கைப்பகுதி, அதுக்கப்புறம் தலைப்பகுதி, இப்படி ஒவ்வொரு உறுப்பாக வந்துட்டு தலை வழியாக மேலே வெளியே போகுது. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியேற்றிட்டீங்க. இந்த மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு அடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்து உங்களுடைய தலைப்பகுதியில் இருந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாகவே இப்போ எப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு உறுப்பாக கற்பனை பண்ணி கொண்டு வந்தீங்களோ அதுக்கப்புறம் தலைப்பகுதி, கண், மூக்கு, வாய், கை, மார்பு, வயிற்று பகுதி, இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய வெளிச்சம், அதாவது லைட்டு வந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். சரியா? இப்போ பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை உடம்புக்குள்ளே ஈர்த்து எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. யாருக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த நபரை நினச்சிக்கோங்க. அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பார்க்கணும். நல்ல நல்ல நிகழ்வுகளை எதுக்காக நினைக்க சொல்கிறது அப்படின்னா, அதை நீங்கள் விஷுவல் பண்ணுறப்போ அந்த மூமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் போயிடுவீங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. சரியா? அந்த உணர்வு நிலையை இங்கே கொண்டு வர்றதுக்காக தான் இந்த விசுவலைசேஷன் பண்ண சொல்கிறது. அந்த உணர்வு நிலையோட அவங்கள நினச்சிக்கிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. அந்த நபரை நீங்கள் நினச்சிக்கிட்டே உங்களுடைய புருவ மத்தியில் கவனம் செலுத்திக்கிட்டே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். கண்களை மூடிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் உன்னை ஈர்க்க முயன்ற அத்தனை வழிகளும் எனக்கு சுலபமாக அமைந்ததற்கு நன்றி. என்னை எப்போதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தேடி வருவதற்கு நன்றி. நான் விரும்பிய நபரை மிக மிக அதிவேகமாகவும் மிகவும் சுலபமாகவும் என் வாழ்க்கையில் கொண்டு சேர்த்த இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இந்த வார்த்தையை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்களை மூடிட்டு இந்த வார்த்தையை மென்மையாகவும் பொறுமையாகவும் நீங்கள் சொல்லணும். சொல்கிறப்பவே அந்த நபர் உங்கள் கூட இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க, எப்போவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அதை நினச்சிக்கிட்டே இதை நீங்கள் சொல்லணும். எவ்வளோ டைம் வேணும்னாலும் ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு தூக்கம் வருதுனாலும் நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடுங்க. உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா கொஞ்ச நேரம் நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தூங்க நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சிலருக்கு எப்படி இருக்கும்னா, இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கிறப்பவே அப்படியே தூங்கிடுவீங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணவே கூடாது. அதே மாதிரி அந்த நபர் வந்து எப்போ எனக்கு பேசுவாங்க, எப்போ எனக்கு கால் பண்ணுவாங்கன்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. சரியா? அப்படியே விட்டுட்டு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க அல்லது மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒரே இரவில் வேலை செய்யும். இதை நீங்கள் செஞ்சு முடித்த ஒரே நாளில் இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் முழுமையாக பிரபஞ்சத்தை நம்பணும். பிரபஞ்சத்தை நம்பி நீங்கள் அவ்வளோ மோட்டிவேஷனோடு நீங்கள் செஞ்சீங்க, பாசிட்டிவான எனர்ஜியை கொடுத்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. உங்களை பற்றின எண்ணங்கள் அதிகமாக ஆரம்பிக்கும். உங்களை பற்றி விசாரிக்கணும்னு தோணும். கால் பண்ணுவாங்க அல்லது மெசேஜ் பண்ணுவாங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு வேலை வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளாடி அந்த உணர்வுகளை தூண்டிக்கிட்டே இருக்கும் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச வைக்கிறதுக்காக. நீங்கள் முழுமையாக சரணடைங்க பிரபஞ்சத்துக்கிட்ட. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுப்பாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு manifestation டெக்னிக் தான் இது. நீங்கள் ஒவ்வொரு இரவுமே இதை வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு தூங்குறப்போ இதை நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. எப்போவுமே அந்த நபரை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. 24 மணி நேரமாக அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கான வேலைகளை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய பர்பஸ், கரியர் நோக்கி நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க. எப்போவுமே 24 ஹவர்ஸ் அவங்கள பற்றி நினச்சிட்டு அழுதுகிட்டே தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்திக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் முன்னோக்கி போங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பிட்டு மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த எனர்ஜியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து manifestation பண்ணுவாங்க, 24 ஹவர்ஸும் அழுதுகிட்டே இருக்கிறது, எதிர்மறையான எண்ணத்தோடு இருக்கிறது. இப்படி இருக்கிறப்ப பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி உதவி பண்ணுவாங்க? பிரபஞ்சத்துக்கு என்ன புரியும் அப்படின்னா, அதிகமாக நீ வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறது இந்த மாதிரி சண்டை வரணும், எதிர்மறையாக தான் நினச்சிக்கிட்டே இருக்க, இதுதான் நீ ஆசைப்படுற, இதே நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துரும். உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் வந்து பதிஞ்சிரும். அதுதான் உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும், நேர்மறையான எண்ணங்களோடு நீங்கள் சிந்திக்கணும். அதனால் எப்போவுமே வந்து அந்த நபரை பற்றின எண்ணங்களை வந்து விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுறது, உங்களுக்கான வழிகள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய வழிகளை நோக்கி நீங்கள் போங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட பர்சன் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.